On it.
Yeah, I took them. Those are my gifts for these.
இதான்டா ஸ்பாட்டு. இங்கே தானே நம்ம Bomb வைக்க போகிறோம். நீ இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன், அண்ணன் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஃபஸ்ட்டு ஒரு பாம்பை எடுத்துக்கலாம். எங்கே இருக்குது அந்த பாம்பு? இந்தா இருக்குது. எங்கே ஸ்பாட் இருக்கோ அந்த ஸ்பாட்டுக்கு போய்க்கலாம். அங்கே தூக்கி எரிஞ்சோம்னா ஒட்டிக்கும். This is bomb. அடுத்த ஸ்பாட் எங்கே இருக்குது? இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா யாருக்கும் தெரியாமல் வைக்கணும். அடுத்த ஸ்பாட் இதுதான். ஒற்றை ராசா. இன்னும் 3 ஸ்பாட் இருக்குது. அடுத்தது இங்கே ஒருத்தன் வேறு இருக்கான் போலயே. ஆமாடாரு, ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சுக்க. தூக்கி போட்டு பார்ப்போமா? அங்கே ஒட்டு தானே பாரேன், ஒட்டிக்கிச்சு. சூப்பர். நெக்ஸ்ட் ஸ்பாட் எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. அங்கே கும்பலாக இருக்காங்களே, அங்கேயும் தூக்கி போட்டு பார்ப்போமா? ஆனால் இவ்வளோ தூரம் போகுமான்னு தெரியலையே. ட்ரை பண்ணுவோம். ஒட்டிக்கிச்சே. நம்ம குறி எங்கே தப்பாகுதுல்ல. இன்னும் ஒரே ஒரு ஸ்பாட் மட்டும் இருக்குது, அது இங்கே தான். ஒட்டிக்க ராசா கிச்சுக்கோ. இப்போ வெடிக்க வைக்கணும். டமால் ஓடு. நல்லா இருக்கு இந்த சீனு. அவ்வளோதானா? வருவாங்களே, நம்ம தேடி வருவாங்களே. இந்த வந்துட்டாங்க பாரு. போடு போடு போடு, சாவு சாவு. ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. இங்கேயே நின்றுதானா முடிச்சு விட்ருவாங்க நம்மளை. ஓடிடு வேமா போ. மெதுவாக போனான்னா வந்துடுவாங்களே, வந்து பின்னாடியே சுட்டுருவாங்க.
Get out of town, you assholes! You'll fucking die here! Come on! Fuck off! Go! Fuck off! Whew. Now that that's over, let's get out of town. Los freaking Santos.
Got go,